ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாட்டு இந்த இதையெல்லாம் சுற்றி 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 ரிப்பனை சுற்றி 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 ஓ ரெடி பண்ணிட்டோம். நல்லா இருக்கு இல்லையா ஓ? அப்புறமா இனிமேல் ஈ ரெடி பண்ண போகிறோம். இந்த ஈ தான் இனிமேல் ரெடி பண்ணணும். ஓ ஓரளவு ரெடி ஆகிடுச்சி. இந்த கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்குது. இந்த பேலன்ஸை மட்டும் என்ன செய்கிறோம், இப்போ வேகமாட்டு முடிச்சிடுறோம். அதுக்கு தேவையே இல்லை, பார்த்துடுங்க. கூவை தெரியுமா? கூவை ஊ ஊ மனுஷனை போல கூவுதப்பா. கூவை வந்து நம்மள்ட்ட வீட்டு பக்கம், நம்ம காட்டு பகுதியில் எல்லாம் இருக்க, கிராம பகுதியில் இருக்கும்போது இந்த கூவை எல்லாம் வந்து கூவம் பார்த்துடுங்க நம்ம வீட்டு பக்கம் எல்லாம். இது போதாது ரிப்பன், அதனால இங்கேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து செட் பண்ணுறேன். எப்போவுமே தொடங்கும்போது பின் பண்ணிக்கோங்க. தொடங்கி அப்படியே சுற்றி சுற்றி எடுக்கணும். அந்த ரவுண்டு ஷேப் என்ன ஷேப்பில் நம்ம உருவாக்க போகிறோமோ அதை அப்படியே சுற்றி சுற்றி எடுக்கணும். சுற்றி எடுத்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு பின் பண்ணணும், அவ்வளோதாங்க. அப்படியே சுற்றி எடுத்து அப்படியே எடுத்து எடுத்து பின் பண்ணணும். தேவை இருக்கா? எடுத்துடுங்க.
என்ன இடம் இல்லையா? மூடி எங்க?
மூடி இங்கே இல்லை, அங்கே தான். சுற்றி சுற்றி இங்கே கொண்டு வரணும். கொண்டு வந்து இங்கே பின் பண்ணணும். பின் பண்ணி வைக்கும்போது சாப்பிட்டு முடிச்சு. லாக் லாக்கு லாக்கு. லைவில் போட்ட ஓ ரெடி ஆயிடுச்சு. ஓ ஓ ஒன்றில் ஒன்றுக்கு யூஸ் பண்ண போகிற இது ஓ தாங்க. ஒன்றுக்கு ஓ ரெடி, ஓ ரெடி. தொடங்கும்போது பின் பண்ணி தொடங்குங்க. லாஸ்ட்டில் ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும்.
ரைட், கண்ணாடி ஃப்ரேம் போல இருக்கு இல்லையா?